அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தி. தமிழ்நாடு அழுக்குரல் ஏற்படுத்திய வலி நெஞ்சத்திலிருந்து அகலவில்லை, முதல்வர் ஸ்டாலின். தினமணி பத்திரிகை செய்தி படித்துக் கொண்டிருக்கிறேன், கேட்பீராக. கரூர் கூட்ட நெரிசலில் பலி சம்பவம் நெடிய வலி தருவதாக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், இரவு முழுவதும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சிந்திய கண்ணீரும் அவர்களது துக்கம் நிறைந்த அழுக்குரல் ஏற்படுத்திய வலியும் என் நெஞ்சத்திலிருந்து அகலவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். கரூரில் சனிக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது குழந்தைகள் உள்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோரது குடும்பத்தினரை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் முதல்வர் ஸ்டாலின் சந்தித்து ஆறுதல் கூறினார். நான் தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை படித்துக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து கேட்பீராக. விஜயின் பசிக்கு இன்னும் எத்தனை உயிர்கள்? நடிகை ஆவேசம். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் பலியான நிலையில் தவெக தலைவர் விஜய் மீது நடிகை கயாது லோஹர் குற்றம் சாட்டியுள்ளார். நடிகை கயாது லோஹர் தனது எக்ஸ் பக்கத்தில், உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் பேரணியில் எனது நெருங்கிய நண்பர் ஒருவரை இழந்தேன். இவையெல்லாம் தவெகவின் சுயநல அரசியலிற்காக. விஜய உங்கள் பசிக்கு இன்னும் எத்தனை உயிர்கள் என்று பதிவிட்டுள்ளார். கரூரில் சனிக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது குழந்தைகள் உள்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக.
இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன் விஜய். இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பதிவிட்டுள்ளார். கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இதுவரை முப்பத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் கவலைக்கிடமாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கரூரில் இருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு சாலை வழியாக காரில் சென்ற விஜய் அங்கிருந்து தனி விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தார். திருச்சி மற்றும் சென்னை விமான நிலையங்களில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் சென்ற விஜய் தற்போது எக்ஸ் தளத்தில் இரங்கலை பதிவிட்டுள்ளார். விஜய் வெளியிட்ட பதிவில் தெரிவித்திருப்பதாவது: இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன். தாங்க முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என விஜய் குறிப்பிட்டுள்ளார்.